நாங்கள் பழைய விஷயமெல்லாம் மறந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு நாள் இல்லை. நாங்கள் பழைய விஷயங்களை மறந்தாலும் கூட பழைய விஷயம் நம்மளை என்ன செய்யும், ஒரு கொக்கியை போட்டு நம்மளை அப்படியே தூக்கிக்கிட்டு நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். நமக்கு ஏதாவது ஒரு புது அனுபவம் கிடைச்சாலும், யாராவது ஒரு புது விஷயத்தை செய்ய சொன்னா கூட, நமக்கு ஏற்பட்ட பழைய கசப்பான விஷயங்கள் அந்த கொக்கி நம்மளை அப்படியே போட்டு தூக்கிட்டு வந்து ஞாபகப்படுத்தி விட்டுரும். அதுக்கு பிறகு நம்ம அதை செய்யாமல் விட்டுருவோம். இதனால நம்ம புது முயற்சிகளுக்கு போகாம விட்டுருவோம். இது ரொம்ப டேஞ்சரான விஷயமா இல்லையா? நம்ம புது விஷயங்களை அடையணுமா இருந்தா, புதிய எக்ஸ்பீரியன்ஸை அடையணுமாக இருந்தா, புது விஷயங்களை நம்ம வெற்றி பெற வேணுமா இருந்தா, இந்த கொக்கியிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணணும். அதாவது அது நம்மளை விடாது, நம்ம அதுல இருந்து கீழே இறங்கிடணும். இல்லாட்டி இந்த பழைய விஷயங்கள் எதுவுமே நம்மளோட கூட வந்துகிட்டே இருக்கும். நம்ம எதையுமே புதுசா செய்ய ட்ரை பண்ணவும் மாட்டோம். புது அனுபவங்கள் கிடைக்கவும் கிடைக்காது.